வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே காட்டுப்புத்தூர் மகா மாரியம்மன் கோயில் உள்ளது. இதன் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. நான்கு கால யாக பூஜைகளுடன் வேள்வி நடைபெற்று சிவாச்சாரியார்கள் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றினர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஆர்டிஓ அலுவலகத்தில் குடியரசு தின விழா நடைபெற்றது. ஆர்டிஓ சங்கரலிங்கம் கொடியேற்றினார். கொடியின் முடிச்சு அவிழாமல் இறுகியதால் அதனை இறக்கி சரி செய்து மீண்டும் ஏற்றினார். அதே வளாகத்தில் கிளை சிறை உள்ளது. ஆர்டிஓ சங்கரலிங்கம் அங்கும் சென்று கொடியேற்றினார். கயிறு அவிழ்ந்து கொடி கீழே விழுந்தது. அதனையும் சரி செய்து பின்னர் ஏற்றினார். இதனால் அங்கிருந்தவர்களுக்கு தர்ம சங்கடமும் நெருடலும் உண்டானது.
இறங்கி போட்டு ரொம்ப டைட் ஆச்சு.
Chennai Royapettah இந்திய அலுவலர்கள் சங்கத்தில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. சங்க தலைவரும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியுமான பி ஆர் சம்பத் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். சங்க செயல்பாடுகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்து விளக்கம் அளித்தார். இணை செயலாளர் விஜயகுமார், செயலாளர் சண்முக சுந்தரம், பொருளாளர் துரை, சங்க விடுதி வார்டன் பிரபாகரன் உள்பட பலர் பங்கேற்றனர்.
திருச்சி மாவட்டம் பூலாங்குடியை சேர்ந்தவர் அர்ஜுனன். அவரிடம் புலித்தோல் இருப்பதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. வனக்காவல் அதிகாரிகள் அர்ஜுனன் வீட்டை சோதனை செய்தனர். அங்கு புலித்தோல் மற்றும் துப்பாக்கியை கைப்பற்றினர். குற்றம் செய்த அர்ஜுனன் கைது செய்யப்பட்டார். அவர் மீது ஏற்கனவே இதுபோன்ற வழக்குகள் உள்ளன. கைப்பற்றிய புலித்தோலை வனத்துறையினர் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தனர்.
தருமபுரி மாவட்டம் அரூரில் மாணவர்களை குறிவைத்து சாக்லேட் வடிவிலான கூல்லிப் என்ற புதிய வகை போதைப்பொருள் விற்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அரூர் பஸ் ஸ்டாண்டு பகுதியில் சோதனை செய்தனர். ஸ்ரீகாந்த், தமிழரசி என்ற இரண்டு பேர் இரண்டு கிலோ கூல்லிப் மற்றும் ஹான்ஸ் வைத்திருந்தனர். பொருட்களை கைப்பற்றிய போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர். கோவையில் மாவட்ட அளவிலான கால்பந்து போட்டி நடக்கிறது. காருண்யா மற்றும் சிவகன்யா அணிகள் மோதின. காருண்யா அணியினர் போட்டி முழுவதும் ஆதிக்கம் செலுத்தினர். ஜஸ்டின் மற்றும் சரத் தலா ஒரு கோல் அடிக்க காருண்யா அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை மேற்கு வீதியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். அவரது வீட்டு பக்கத்தில் குருநாதர் மடம் உள்ளது. அங்கு ஜெயக்குமாரின் மாருதி ஆல்டோ கார் நின்றது. பகல் நேரத்தில் அந்த கார் திடீரென எரிய ஆரம்பித்ததால் பரபரப்பு உண்டானது. தீயணைப்புத் துறையினர் தீயை பரவாமல் அணைத்தனர். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது.